ஆர்த்தி ரவி கை செலவுக்காக மாசம் 40 லட்ச ரூபாய் பணம் வேணும் அப்படின்னு நீதிமன்றத்தில் மனு தாக்கல் பண்ணியிருக்காங்க.
இதுக்கெல்லாம் நான் ஒத்துடவே மாட்டேன்.
அத பத்தி எனக்கு கவலை இல்ல. எங்கால் கலெக்ஷன் வரும்போது நீங்க பணம் கட்டலனா கோர்ட்டு கேஸ் பல கேவலங்கள் சந்திக்க வேண்டி வரும்.
கோர்ட்டு கேஸ் கேவலமா? இப்ப நான் என்னடா பண்ணணும் உனக்கு?
ஆர்த்தி மாதம் 40 லட்சம் ஜீவனாம்சம் கேட்டுள்ள நிலையில் நடிகர் ரவி மோகன் வெளியிட்ட கூலான புகைப்படம் வைரல்.
நடிகர் அவர் ஜெயம் ரவின்னு தான் நமக்கு ஆனா ரவி மோகன் ஏதோ ஜோசியக்காரன் சொன்னான்ட்டு மாத்திக்கிட்டாரு பேரை.
ரவி மோகன்.
எனக்கு தெரிஞ்ச இந்த ஜோசியக்காரன் தான் இந்த பிரிவினைக்கும் காரணமா இருப்பான்னு நினைக்கிறேன்.
ரத்தத்தை பெயிண்ட் சொல்லாம மேற்கொண்டு இவனை என் மேல தள்ளி கொல்லவா பாக்குறீங்க? இப்ப பொண்ணே கொல்ல.
ஜெயம் ரவி தான் ஊருக்கே தெரியும். ஆனா ஜெயம் ரவின்னு பேர் வைக்க மாட்டோம், ரவி மோகன் ரவி மோகன் பேர் வச்சா படம் நல்லா ஓடிடுமா? எனக்கு புரியல.
பக்கத்துல பாபுன்னு ஒரு நேம் இருக்குல்ல, அதை பார்க்க வேணாமா?
இது பாரு, அடமொழிக்கு நான் அமௌண்ட் கொடுக்க முடியாது.
ஐயோ, சினைக்கு தாயா அடமொழி, பாபுங்கிறது தான் ஒரிஜினல் நேம்.
இந்த கதைலாம் எனக்கு தேவையில்ல.
பட் சரி விடுங்க என்னமோ. இப்ப அவர் வந்து பேரை மாத்திட்டாரு. நம்ம ஆனா ஜெயம் ரவினே தான் சொல்ல போறோம்.
முத்தையா,
யார் முத்தையான்னு பேர் சொல்லி கூப்பிடுறது?
டேய்
அடடடடா, என்னது டே முத்தையாவா?
இத்தனை நாளா நான் உன்னை அப்படிதான் கூப்பிட்டு இருக்கேன்.
இத்தனை நாள் கூப்பிட்டுக்கலாமா? இனிமே இந்த நிமிஷம் முதல் இப்ப இருந்து அப்படி கூப்பிடக்கூடாது.
ஐசரி கணேஷ் வந்து ஒரு மிகப்பெரிய செலவு பண்ணி ஒரு கல்யாணத்தை நடத்திட்டு இருக்காரு அவருடைய மகளுக்கு. பார்த்தீங்கன்னா ஊர் உலகம் முழுக்க அங்கே தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட 25,000 பேர் அங்கே கூடி அவ்வளோ பேர் அந்த விருந்தை மகிழ்வோடு சாப்பிட்டு முடிச்சிருக்கிறாங்க. அவ்வளோ பெரிய கிராண்டியரான திருமணம், பல கோடி ரூபா செலவு பண்ணி செய்யப்பட்ட திருமணம். அங்கே யாருக்கு பப்ளிசிட்டின்னா அந்த தம்பதிகளுக்கு இல்லை, ஜெயம் ரவிக்கும் கெனிஷாவுக்கும் ஒரு பெரிய பப்ளிசிட்டியாக மாறி இருக்கு.
பெத்த தாயை ஓவர்டேக் பண்ணிட்டீங்கம்மா, ஓவர்டேக் பண்ணிட்டீங்க. அள்ளி அள்ளி இறக்கிறீங்களே, இதுக்கு பூரா அந்த கையால என்ன கைமாறு பண்ண போறேன்னு தெரியலையம்மா. போதுமா, போதும் போதும் போதுமா.
இதெல்லாம் தொழில் நேக்குமா? ஆமா.
இதுக்கு எதுக்குங்க thanks? நமக்கு மேல ஒருத்தர் இருந்து எல்லாத்தையும் நடத்திட்டு இருக்கான்.
ஏன்டா சொல்ல மாட்டேன்? நான் கஷ்டப்பட்டு கோடு போட்டு ரோடு போட்டு பாலம் கட்டி பஸ் விட்டா அதுல ஏறி உட்காந்து ஈஸியா ஹார்ன் அடிச்சுட்டு போயிட்டு இருக்கேடா.
ஜெயம் ரவி கூட திருமணமாகி வந்த பிறகு ஆர்த்தி இத்தனை வருஷம் ஒரு லைஃப் ஸ்டைல் மெயின்டைன் பண்ணிருப்பாங்க, புரியுதுங்களா? அவங்க கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க தாய் தந்தையர் வீட்டுல எப்படினாலும் இருந்திருக்கலாம்.
இங்கிலீஷ் எல்லாம் பேசாத, முடியுமா முடியாதா சொல்லு.
இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நாட்டில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி மீடியாவில் சோசியல் மீடியாவில் ஏகப்பட்ட பேர் வந்து நம்ம ஜெயம் ரவி இருக்கார் இல்லையா, நம்ம ஜெயம் ரவி இருக்கார் இல்லையா,
அவர் வந்து பேரை மாத்திட்டாரு. நம்ம ஆனா ஜெயம் ரவினே தான் சொல்ல போறோம்.
ரவி மோகன் பேரு மாத்திட்டார் இல்லையா, அவருடைய டைவர்ஸ் கேஸை பத்தி தான் ஆளு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது எது நான் சொல்றது, இன்ட்ரோலாம் இல்லை, டேரக்டா பேசுறது தான்.
சொல்லவா சொல்லவான்னா எல்லாத்தையும் சொல்லிட்டியே.
ரவி ஆர்த்தி பற்றிய செய்திகளை சோசியல் மீடியாவில் வெளியிடவும் அது பற்றி விவாதிக்கவும் நீதிபதி தடை உத்தரவு பிறப்பித்தார்.
இங்க இருந்து கொண்டு ஆயிரம் பேசலாமடா. அவனவன் அந்த சிம்மாசனத்திலே அமர்ந்தால்தான் அதனுடைய வழி தெரியும்.
இல்லைண்ணே, எல்லாரும் யாரு திரை கிடையாதுங்கண்ணே.
உங்கள் குடும்பத்தில் எல்லார் வீட்லையுமே எல்லாருக்கும் பிரச்சனை அங்கங்கே சில இடங்கள்ல நடந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம திரைன்றனால மீடியான்றனால நம்ம சினிமாவில் இருக்கிறனால உடனே பயங்கரமாக ஃபோக்கஸ் ஆகுது. அதை விட பயங்கர ப்ராப்ளங்கள் ஒவ்வொரு வீட்டிலும் நடக்கத்தான் செய்யுதுங்க. இந்த மீடியால பெருசாக ஃபோக்கஸ் ஆகுது நம்ம சினிமா அப்படிங்கிறனால கண்டிப்பாக அதுவும் நல்லபடியாக சால்வான சந்தோஷம். எல்லாம் வேண்டிக்கங்க, யார் யாரும் சண்டை போட்டு பிரிய வேண்டாம், எல்லாரும் நல்லா இருக்கட்டும் வேண்டிக்கங்க.
நீங்கள் அந்த கேள்வியை கேட்கக்கூடாதுன்னு தான் நானே சொல்லிட்டு இந்த மாதிரி இருக்குது. I am going to do my promotions, my work. So என்னுடைய பர்சனல் இதை கொஞ்சம் சேஃப்கார்ட் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் கேட்டிருந்தேன். Otherwise there was no need, because the news was spreading about me and this and that. I didn't want my personal to mix with my professional.